ஹாய் ஆல், இது செவ்வாய்க்கிழமை காலையில் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தோம். இவங்க ரெண்டு பேருக்கும் பாட்டு போட்டு விட்டா தான் டிவியில் அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டு போட்டுட்டு கிளம்பிட்டு இருந்தோம். காலையிலேயே உப்புமா மட்டும்தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். அண்ட் நாங்கள் போகிற கோயில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோயில் உள்ள ஊர் தான். அண்ட் இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அந்த டீட்டெயில்ஸை பின்னாடி நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த இது வந்து இந்த கோயிலோட தெப்பக்குளம். அண்ட் இப்போது ஒரு இடம் வரும், அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்கிற இடம் இதோ இந்த இடம் தான். இங்கே வந்து நீங்கள் வேண்டுதல் பண்ணீங்க அப்படின்னா குழந்தை நல்லபடியாக பிறக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே அங்கே தான் வந்து அரச மரம் வேப்ப மரத்தை சுற்றி சாமி கும்பிட்டு வந்தோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டு பையன் பிறந்தான், ரெண்டாவது பொண்ணு. அண்ட் இந்த இடம் வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்க திருஷ்டி கழிச்சு திருஷ்டி கழிச்சிட்டு உள்ளே போவாங்க. நல்ல சிறந்த நாட்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா, நல்ல விசேஷமான நாட்கள்லாம் வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறையா பேர் நம்ம அக்கங்கள் திருநங்கைகள் நிற்பாங்க. அவங்க உங்களுக்கு திருஷ்டி கழிச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. நீங்கள் அதை மிதிச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உங்கள் திருஷ்டியெல்லாம் கழிச்சிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கோயில் ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து குங்குமமாக தான் இருக்குமே. நீங்கள் உள்ளே இறங்கி போனீங்க அப்படின்னா வெளியில் வரும்போது உங்கள் கால் நல்லா சிகப்பாக வரும். நாங்கள் தீபம் ஏற்றுறதுக்கு தீபமும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பொருட்களும் வாங்கிட்டு உள்ளே போயிருந்தோம். தீபத்துக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கும்பம் ஃபுல்லாகவே வந்து குங்குமம் வாங்கி கொட்டி வேண்டுதல் செய்வாங்க போல். அந்த பாக்கெட் வாங்கி அதை ஃபுல்லாக கொட்டிட்டு சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே போவாங்க. நாங்கள் வந்து எல்லாமே வாங்கிட்டு உள்ளே உள்ளே போனோம். இப்போ போகிற வழியில் வந்து ரைட் சைடில் விநாயகரும் லெஃப்ட் சைடில் முருகனும் இருப்பாங்க. அண்ட் இது உள்ளே வந்து இப்போது மெயினில் இப்போ காட்டுறேன் பார்த்தீங்களா, இங்கே இருக்கிறது வந்து ஒரு சாமி, உள்ள கருவறையில் ஒரு சாமி இருப்பாங்க. அந்த சாமியை விட ரைட் சைடு அந்த சாமிக்கு லெஃப்ட் சைடில் ஒரு சாமி இருப்பாங்க. அதாவது காளியம்மாள் வந்து கோவத்தோட ஆக்ரோஷமாக அங்கே உட்காந்துருப்பாங்க. அவங்கள பார்க்குறதுக்கு தான் நிறையா கூட்டம் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கே இருந்த கூட்டத்தை விட இங்கே வந்து க்யூவில் நிற்கிறாங்க, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நாங்களும் போயிட்டு க்யூவில் நின்று அபிஷேகம் பண்ணுறதுக்காக காத்துன்ற ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து முக்கால் மணி நேரம் இருக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் அபிஷேகத்துக்காக பொருள் வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லையா, அவர் வந்து வாங்கிட்டு போயிட்டு தேங்காய் நல்லபடியாக நல்லா தான் உடஞ்சிருந்தது. எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் ஒரு இது வேண்டிட்டு தான் போயிருந்தோம், அதனால் சந்தோஷமாக இருந்தது. அண்ட் பார்த்தீங்கன்னா சாமி உங்களுக்கே தெரியும், காளித்தாய் வந்து எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்காங்க அப்படின்ட்டு. அது கிளியராக என்னால் வீடியோ எடுக்க முடியல, சாரி ஃபார் that. இதோ பார்த்துக்கோங்க, நல்லா வெறும் ஃபுல்லாகவே குங்குமம் தான் சாமியில் ஃபுல்லாக கொட்டியிருப்பாங்க. வேறு எங்கேயும் இல்லை, நம்ம தில்லை காளி கோயிலில் தான். அதே மாதிரி இந்த சூலாயுதத்துலேயும் லெமனை வந்து திருஷ்டி கழிக்கிறதுக்காக குத்திட்டு போவாங்க. நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.